கர்த்தருடைய பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் ஒரு வேத பகுதியை தியானிக்க போறோம். என்னவென்றால், சபையை நாம் கூடி வருகிறோம். சபையிலே தேவனுடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். சபையிலே நாம் தேவனை துதிக்கிறோம். சபையிலே நாம் தேவனை ஆராதிக்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நாம் செய்வது உண்டு. ஆனாலும் இன்னைக்கு அந்த தலைப்புல ஒரு காரியத்தை இன்னைக்கு நாம் இந்த வேதத்தின் மூலமா பார்க்க போறோம். நீங்கள் எடுத்து வாசிப்பீர்களானால் வேதாகமத்திலே பவுல் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். எடுத்து நீங்க வாசித்து பாருங்கள். இது வந்து முதலாம் தலைப்பிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பவுலின் மூலமா இந்த காரியத்தை நாம் விவரித்து சொல்லுகிறார். நீங்கள் எடுத்து வாசித்து பாருங்கள். ஒன்றாம் கொரிந்தியர் ஒன்னாம் அதிகாரம் பதினோராம் பதினோராம் அதிகாரத்திலே பதினெட்டாம் வசனத்திலே இப்படியாக வார்த்தை சொல்லுகிறது. ஒன்று கொரிந்தியர் பதினோராம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்திலே வேத வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. நீங்கள் வாசியுங்கள். முதலாவது, நீங்கள் சபையிலே கூடி வந்திருக்கும் போது உங்களுக்குள்ள பிரிவினைகள் உண்டு என்று நான் கேள்விப்படுகிறேன். அதிலே சிலவற்றை நான் நம்புகிறேன். பவுல் சொல்லுகிறார், முதலாவது சபையிலே பிரிவினைகள் உண்டு என்று நான் கேள்விப்படுகிறேன். நாம் நினைக்கலாம், சபையிலே ஏன் ஒரு எழுப்புதல் வரவில்லை, சபையிலே ஏன் ஒரு ஒரு மாற்றத்தை சபை ஏன் கொண்டு வர முடியவில்லை, ஏன் சபை இத்தனை காலமா இப்படியே இருக்கிறது, ஏன் சபையிலே ஒரு எழுப்புதல் வரல, ஏன் சபை ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏன் சபை வளர்ச்சி அடையல, என்ன காரணம்? நீங்கள் யோசித்து பாருங்களேன். சபை என்பது நாம் வருகிறோம், தேவனை ஆராதிக்கிறோம், தேவனை துதிக்கிறோம், தேவனை பாடுகிறோம். இது எல்லாம் செய்வது கடமை, அதை நாம் செஞ்சே ஆகணும். ஆனாலும் அதோடு முடிந்து விடுகிறதா? ஆண்டவர் நம்ம மேல வைத்திருக்கிற ஒரு திட்டமே வேறங்க. அதை யாருமே புரிஞ்சிக்க கூடியாத அந்த நிலைமையில இல்ல. ஏன் வேதத்தை நன்றாய் வாசிக்கவில்லை, வேதத்தை முழுமையாய் தியானிக்கவில்லை, வேதத்தை நம்பாமல் அவிவிசுவாசத்தினால வேதத்தை நம்புகிற ஒரு கூட்டம்.
அப்புறம் எப்படி சபையில ஆண்டவர் நம்மளை கொண்டு ஒரு எழுப்புதலை கட்டளையிடுவார்? முதலாவது எழுப்புதலுக்கு தடை என்னவென்றால் சபைக்குள்ள பிரிவினைகள். இந்த பிரிவினைகள் இல்லை என்றால் சபையில ஒரு எழுப்புதல் வரும். இந்த பிரிவினைகள் நமக்குள்ள ஒரு பிரிவினைகள் இல்லை என்றால் சபையிலே நம்மளை கொண்டு ஆண்டவர் ஒரு பெரிய காரியங்களை செய்வார். பாருங்க, ஆதி காலத்தினுடைய சபையிலே தேவ ஜனங்கள் எப்படி இருந்தார்கள் என்று வேதம் நம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதிலே ஒரு வசனத்தை நான் உங்களுக்கு காண்பிக்கிறேன், எடுத்து வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் புஸ்தகம் நாலாம் அதிகாரத்திலே முப்பத்தி ரெண்டாம் வசனத்திலே வேதம் சொல்லுகிறது, விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயமும் ஒரே மனமுள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒருவனாகிலும் தனக்கு உள்ளவைகள் தன்னுடையதென்று ஒருவனும் சொல்லவில்லையா. அப்ப இந்த வேதம் சொல்லிக் கொடுக்கிறது, விசுவாசிகளாகிய திரளான கூட்டத்தார் எல்லாருமே ஒரே இருதயமும் ஒரே மனமுள்ளவர்களாய் இருந்தார்களாம். இன்னைக்கு நாம் சபைக்குள்ள அப்படி இருக்கிறோமா? இன்னைக்கு சபைக்குள்ள நீங்க அப்படி இருக்கிறீங்களா? அப்படி இருந்ததா தேவன் நம்மளை கொண்டு ஒரு பெரிய காரியத்தை செய்ய முடியும். சபை பிரிவினை இருந்தால் எழுப்புதல் வராது. சபை உடைஞ்சு போனா எழுப்புதல் வராது. சபையில ஒரு மனம் இல்லைன்னா எழுப்புதல் வராது. சபையிலே நான் பெரியவன், நீ பெரியவன், இவங்க வேற அவங்க வேற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எண்ணிக்கொண்டு இருந்தோமானால் நமக்கு எழுப்புதல் வராது. எழுப்புதல் ஏன் தெரியுமா வரும்? முதலாவதுல சபையில நாம் ஒருமனம் இருக்கணும். எழுப்புதல் எப்படி தெரியுமா வரும்? முதலாவது சபையில நாம் எல்லாருமே ஒரே இருதயமுடையவர்களா இருக்கணும். அப்பொழுதுதான் நமக்கு எழுப்புதல் வரும். தேவ ஜனமே, இந்த கடைசி காலத்திலே தேவன் உன்னை கொண்டு ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிட வேண்டுமானால் சபையிலே நாம் பிரிவினைகளாய் இருக்கக்கூடாது. ஊழியத்தின் நிமித்தம் பிரிந்து போகிறது வேற, சுவிசேஷத்தின் நிமித்தம் பிரிந்து போகிறது வேற, அழைப்பு வந்து பிரிந்து போகிறது வேற. ஆண்டவராகிய இயேசு உனக்கு உனக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்து உன்னை தனியா அனுப்புகிற அது அது வேற. ஆனால் சபைகளுக்குள்ள பிரிவினைகள் இருக்கக்கூடாது. சபைகளுக்குள்ள நீ வேற, நான் வேற, அவங்க வேற, இவங்க வேற அப்படின்ற ஒரு எண்ணத்துல நம்ம இருக்கக்கூடாது. சபையில ஒரே இருதயம் உள்ளவர்களா இருக்கணும். சபையிலே ஒரே ஒரு மனம் உள்ளவர்களா இருக்கணும். அப்பொழுதுதான் தேவன் நம்மளை கொண்டு ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிடுவார். இன்றைக்கு வேதம் அதை தான் நம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இன்றைக்கு வேதம் அதை தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கிறது.
ஏதோ சபைக்கு போனோம், ஏதோ வந்தோம், அவ்வளவுதான், அத்தோட நம்ம வேலையை பார்க்க வேண்டிதான். ஏதோ கடமைக்காக சபைக்கு வந்தோம், கடமைக்காக ஒரு கோயிலுக்கு போகிறது போல கடமைக்காக நாங்கள் சபைக்கு வந்தோம். ஏதோ ஒரு பார்க்குக்கு போய் நாங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணுகிறது போல சபையில வந்து நாங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணோம். ஏதோ சினிமா தேட்டர்ல போய் ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுகிறது போல சபையில வந்து நாங்கள் என்டர்டைன்மெண்ட் பண்ணோம், அவ்வளவுதான், எங்க வேலை முடிந்து விட்டது, இதுக்கு மேல நாங்க என்ன செய்ய வேண்டும் அப்படி என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? தேவன் இன்னைக்கு சொல்லுகிறார், சபையிலே ஒரு எழுப்புதல வரணும்னா முதலாவது சபையில பிரிவினைகள் இருக்கக்கூடாது. இரண்டாவது, ஏதோ போனோம் வந்தோமான்னு சொல்லி இருக்கக்கூடாது. தேவனோட நெருங்க பழகுங்க, தேவனோட உறவாடுங்க, ஜெபிங்க, ஊழியம் செய்யுங்க, சுவிசேஷத்தை சொல்லுங்க. அது நம்மேல் விழுந்த கடமை. இந்த தலைப்பிலே பிரிவினை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த பிரிவினை இல்லாதபடிக்கு நமக்குள் இருக்குமானால் தேவன் நம்மளை கொண்டு பலத்த காரியத்தை செய்வார். அவர் அப்போஸ்தலர் பவுலை கொண்டு அல்ல, பேதுருவை கொண்டு அல்ல, ஸ்தேவானை கொண்டு அல்ல, பிலிப்பை கொண்டு அல்ல, யாக்கோபை கொண்டு அல்ல, யோவானை கொண்டு அல்ல, மத்தேயுவை கொண்டு அல்ல, இன்னைக்கு நம்மளை கொண்டு அவர் பெரிய காரியங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆதியிலே அப்போஸ்தலர்களோட இருந்த அதே ஆவியானவர் தான் இன்றைக்கு உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். இன்னைக்கு நாம் எழுப்புதல் வர வேண்டுமானால் சபையில் இருக்கிற பிரிவினைகளை உடைச்சு போடுங்க. சபையில் இருக்கிற அந்த போராட்டங்கள், பிரச்சனைகள், இப்படிப்பட்ட காரியங்கள், ஒருவருக்கொருவர் சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் குறை சொல்லுகிறது, ஒருவருக்கொருவர் தாக்கி கொள்ளுகிறது, ஒருவருக்கொருவர் நான் பெரியவன் நீ பெரியவன் என்று சொல்லுகிறது, இப்படிப்பட்ட காரியமெல்லாம் இல்லாமல் ஒரே இருதயம் உள்ளவர்களா இருந்து, ஒரே மனம் உள்ளவர்களா இருந்து, ஒரே எண்ணம் உள்ளவர்களா இருந்து நாம் ஒன்று கூடி தேவனுக்காக ஏதாவது செய்ய விரும்பினால் தேவன் நம்மளை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நீங்கள் யோசித்து பாருங்கள். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நம்மளோடு இல்லை என்றால் தேவன் நம்மளை கொண்டு ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வருவார். அது நிச்சயம். இதுதான் தேவன் உங்களுக்கு சொல்லுகிறார்.